வணக்கம் வணக்கம். நானும் சிங்கப்பூருக்கு போயிருந்தேன். கை நிறைய பணம் சம்பாதிச்சு விட்டேன். வீட்டுக்கு வந்து என் மனைவி ஃபேனு போடுன்னா கரண்ட் இல்லைங்க, நீங்கள் போய் கரண்ட் ஆஃபீஸில் கரண்ட் பில்லு கட்டுவாங்க, அப்பதான் வீட்டுக்கு கரண்ட் இருக்குன்னு சொன்னான். அப்படி இருக்கும்போது கரண்ட் பில்லு கட்டலாம்னு சொல்லிட்டு வந்து விட்டேன். கரண்ட் ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு தெரியல. யாராச்சும் வருவாங்களா பார்ப்போமே.
வணக்கம் ஐயா. என்ன யாருன்னு தெரியல.
ஆ எதிர் வந்து ஏழியா?
ஆ அதே தானே வாடா ராஜா.
ஏய் எவ்வளோரா?
எப்பா எங்கடா போயிருந்து தின்னாலா பையா?
ஆப்பா சிங்கப்பூர் போயிருந்த வெளிநாட்டுக்கா?
வெளில இன்னைக்கு வரா?
இப்போதான் வரேன்.
இங்கேயாடா வந்து இங்கேயாடா வந்த பாவியா?
பாயா வந்தது வராதான் வீட்டு போய் பொண்டாட்டி ஃபேனு போறீங்கன்னா ஏங்க வீட்டில் கரண்டே இல்லை, இபி ஆஃபீஸில் வந்து ஃபீஸ் கட்டி பண்ண மாட்டாங்க.
ஆ ஆ
நீங்கள் போய் முதல்ல போய் கரண்ட் பில்லு கட்டுவாங்க, அப்புறம் வீட்டில் ஃபேன் போட்டு படுக்கலான்ட்டான்.
ஓ ரைட்டு, பில்லு கட்ட போகுது. ஆமா ஏமாத்திரம் வந்துக்குது பில்லு கூட்டுக்கா?
ஆயிரம் ரூபா.
ஆயிரம் ரூபாயா?
ஆ பையா.
ஐயோ எவ்வளோ? அடா பையா, ஐம்பது ரூபா வந்தாலே விட மாட்டாளடா பாவியா. சரி இருந்தாலும் பரவாயில்ல, இங்கே இல்லை கரண்ட் ஆஃபீஸு, கரண்ட் ஆஃபீஸு வேற இடம் மாற்றிட்டாங்க.
ஆ ஆ மாற்றிட்டாங்களாப்பா?
ஆ
அதான்ப்பா தர மூச்சு எடுக்கிறான்.
இங்கே நில்ல, ஆஃபீஸில் ஆள் இருக்கிறாங்களான்னு பார்த்துட்டு வரேன்.
ஆ சரி.
ஏ அகாடியா தேவடியா சொல்லுடி தேவடியா, நீ மட்டும் என்ன டாபரன்றா?
டக்காடி டேய் டாபர், ஏண்டா நீ என்ன பண்ற?
ஆ ஆ ஆமா.
டாபர் தொழில் பண்ற.
ஆ
டேய் உன் செல்ல பேரு டாபர்டா.
உன் செல்ல பேரு லோப்பரு.
ஏ பாருடா, ஏண்டா கிராக்கி பாத்தியா?
என்ன? ஆ ஐயோ ஆயிரம் ரூபாய் கிராக்கி ஒன்று வந்துக்குது.
என்னது ஆயிரம் ரூபாய் வாழ பையா?
ஆயிரம் ரூபாய் கிராக்கி எப்படியா முண்டை கை உப்புக்கே பக்கத்து வீட்டுக்காரன் போவா சரி பரவாயில்ல விடலாமா?
ஏண்டா அவரை பார்த்து லாகுவம் பேசி டேய் இந்த பாருடா, அந்த முக்குடு சாரியில கொண்டு வந்து அம்மா கூட வசியம் அந்த கலந்து வைட உள்ள.
ஆ பேசிட்டேன். ஆ சரி ஆகட்டும், முதல்ல கிட்ட ஆளா?
டேய் ஃபர்ஸ்ட் கூட்டு வாடா.
ஆ உள்ள இரு.
கிச்சி கிச்சி.
ஆ சொல்கிறேன் இல்லையா?
ஆஃபீஸில் ஆள் இருக்கிறாங்க.
ஆ ரெண்டு மணிக்குள்ளே கரண்ட் பில்லு கட்டணும்.
டைம் ஒன்று நமக்கு ஆகி போச்சா. ரெண்டு ரெண்டு மணிக்கெல்லாம் சாத்திடுவாங்க.
ஆமாம்.
சக்குன்னு வா போகலாம். அதானியா இந்த கிராக்கி தான்.
ஐயோ வணக்கோயா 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 வணக்கோயா.
வணக்கம் வணக்கம்.
ஐயா வாங்க உட்காருங்க வாங்க.
வாங்க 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 உட்காருங்க உட்காருங்க.
இல்லைங்க ராஜா, பால் சாப்பிடுறீங்களா?
ஆ
பழம் சாப்பிடுறீங்களா? தேன் சாப்பிடுறீங்களா?
ஆ
திணை சாப்பிடுறீங்களா? ராஜா என்ன மாம்பழம் சாப்பிடுறியா ராஜா?
ஏப்பா ஏழியா, என்னடா கரண்ட் ஆஃபீஸ் வந்தால் தண்ணி கொடுப்பாங்கன்னு தான் கேட்டு கேள்விப்பட்டுக்கிறான்.
என்னடா? ஆமா
பால் சாப்பிட்றீங்களா, பாயம் சாப்பிட்றீங்களா, பூட் சாப்பிட்றீங்களா, ரெண்டு மாமா சாப்பிட்றானுங்கிறடா.
ஏன்டா ராஜா இங்க வா.
ஆ
ஏன் கரண்ட் ஆஃபீஸ் போனால் பச்சை தண்ணி கூட தர மாட்டாங்கன்னு சொல்கிறேன் நீ.
ஆமாம்,
இங்கே வந்தால் பால் சாப்பிட்றீங்களா, பழம் சாப்பிட்றீங்களா, மாம்பழம் சாப்பிட்றீங்களான்னு கேட்குறாங்க.
ரெண்டு மாமா சாப்பிட்றாங்கடா பையன்.
வரத்து ஏன் வேணான்னு வேணும் வாங்கி பாட்டுன்னு போ ஆகட்டும்.
ஆ கரண்ட் பில்லு கட்டின டைம் போதுடா.
இப்போ உனக்கு தேவை என்ன? போய் கட்டு, அங்கே தான் கட்டணும்.
என்னங்க உட்காருங்க. எல்லாருமே டேய் கொண்டு வாடா வசியம் மருந்து.
ஆ சரியா?
இந்த பாரு.
என்ன நான் கொடுத்த அப்படி சொக்கணும்.
ஆ அத கலக்கிட்ட சொக்கு வாரி.
கலக்கிட்டியா?
ஆ குடியம்மா.
கொடுக்கட்டேன்.
சரியா
இத குடிடி பொண்ணு.
வேலைதான். எப்படி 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 புறா. அவங்க தலை மட்டும் தெரியணும் நல்லா. தலை மட்டும் எடு. தலையை மட்டும் எடு. தலையை மட்டும் எடு.
ஆரிராரிடோ ஆராரோ ஆரிராரிரோ கண்ணை துறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாமி, கண்ணை துறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாமி.
மெல்லமா ஊத்துங்க. புறா சத்தல புறா ஏ சத்தல புறா.
இடிவாக பார்க்கிற பூமி இதையே நீ விதைக்கல காமி. கண்ணை துறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாமி. பித்த நான் போடுவி பித்தனி ஓடுவ, முத்தமான் மலையா முத்தமா சுடவ. நித்த நான் போடுவி பித்தனி ஓடிவ, முத்தமான் மலையா முத்தமா சுடவ.
ஏழுடா ஏழுடா.
தனக்கும் ஆகாது தாமதம் கூடாது வேக நான் வாடுது வாங்கனி. அருள் தரும் சுதந்திரமே அருக்கிரியே உடனே மோகம் தீரு மூச்சுவாகாதி.
ஏய் அங்க பாரு, அந்த பாரு.
கண்ணை திறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாமி. டன் டன் டன்.
ஆ மழை நிக்கடா.
இணங்க நிலக்காயுது நேரம் நல்ல நேரம் நெஞ்சில் பாயுது காமமிடும்பானோ நிலக்காயுது நெஞ்சில் பாயுது காமமிடும்பானோ தூக்கமெல்ல மாமா காக்கி வைக்கலாமா, ஆக்கி வச்ச சோப்பு ஆறி போடலாமா.
நேரம் நல்ல நேரம். ஐயோ.
நிலா காயுது நேரம் நல்ல நேரம் நெஞ்சில் பாயுது காமன் விடுமானு.
சூப்பரா ஆன்சி
தென்னங்கீட்டு பூந்தோட்டம் என்ன பண்ணுதும் உன்னை போல தூளே கட்டி பின்னு கொண்டதும் திக்கும் பொறுக்குது பொறுத்துக்கையா, அதை விலகி போனதும் இடுத்துக்கையா, கட்டில் போட்டது தெரிஞ்சுக்கணும், கொல்ல பக்கம் ஒதுக்கிட புதுக்கணும். அம்மாடி அதுக்கென அவசரமும் நில காயுது நேரம் நல்ல நேரம் நெஞ்சில் பாயுது காமன் விடுமா.
ஏய் பா ஏய்யா, என் பொண்டாட்டி வீட்டுக்கு வந்து சண்டை போட்டு டைம் ரெண்டு மணி ஆக போகுது.
என்னடா
கரண்ட் பில்லு கட்டலடா, பில்லு வேண்டா.
என்ன வேணும்? பில்லு வேணும். பில்லு தானே?
ஆ
கை நீட்டு அந்த பக்கமா தரேன்.
ஒரே வேலை இருக்குதா?
இந்தா எட்டு போயா உள்ளிக்கிட்டே போய் எங்கன்னா பிச்சை எடுத்து கரண்ட்
ஐயோ
கரண்ட் பில்லுடா.
பில்லா
ஆ
ஏண்டா இந்த பையா இந்த பாருடா, கரண்ட் பில்லு பார்க்க போனா டேய் தாசி வீட்டுக்கு வந்து கரண்ட் பில்லு கேட்டா
அதை பின்னாடி தரா பாரு. ஓ எவ்வளோ வரா?
அடா பையன் தேடியா உடனே கூட்டு போய் விட்டா பையன் ஏய்யா
கிட்ட
பத்து ரூபாய் ஊற்றி டீ வாங்கி குடுறான்னு கேட்டிய வாங்கி குத்தியா?
பையன் ஒரு டீயே இல்லைன்னா
ஓ
டேய் டுபுக்கு, டேய் வாடங்க, ஏ டுபுக்கு போர்டு போடுற போர்டு.
வாங்கி போடா உன் பிள்ளை. அப்பா
டேய் சுப்பு தாசி வீடு போட்டிருக்கா இல்லையா? இத பார்த்து வரக்கூடிய ஆம்பளை பணத்தை இழந்துதான் பறக்கும். என்கிட்ட வந்து கரண்ட் பில்லு கேட்டு ஏழை கொடுப்ப கரண்ட் பில்லு உனக்கு.
என் மூஞ்சில அடிச்சுட்டு போற. போடு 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 போடு
ஐயோ, நான் நான் ஜாயின் ஜாயிண்டா ஜாயிண்டா ஜாயின் பண்ணாரு.
போடா போடு போடு போடு.
இந்த பையன் இந்த பையன் இந்த பாரு போனது போட்டும் அஞ்சு பத்து கிராக்கில் ஓர கட்டி இந்த பையன் மாடு மேல மாடு, கோடி மேல கோடி, டேய் மாடு மேல மாடு கட்டி அம்மா பாடி காய வைக்கணும்டா பையன்.
என்ன என்ன? ஏய் ஆமா அவ்வளோதானே.
ஆமா
இதுக்கப்புறம் மாடி மேல மாடி, உன் மாடி மேல அந்த பாடி கை வைக்கணும்.
ஆமா காய வைக்கணும்.
அந்த பேர் கிராக்கி ஓனுன்ற.
டேய் கிராக்கி பிடிச்சா சும்மா பெருசா இருக்கணும்.
ஏய் சரி புறப்பாடு நான் முடிச்சாரேன் போலாம்.
போட்டா புறாங்கடி.
வாடா.